வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, இந்த படத்தை நான் ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு தடவை போஸ்ட் பண்ணிட்டேன். ஆனா அந்த வீடியோல நிறைய ஆடியோ இஷ்யூஸ் இருந்துச்சு. ஸோ அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டு இப்போ புதுசா அந்த ஆடியோ இஷ்யூஸ்லாம் கரெக்ட் பண்ணி இப்போ ஃப்ரெஷ்ஷாக திரும்ப அப்லோட் பண்றேன். ஒருவேளை நீங்க இந்த வீடியோவை ஏற்கனவே பார்த்துருந்தீங்கன்னா கொஞ்சம் திரும்ப பாருங்களேன். ஆனா போர்லாம் அடிக்காது, கண்டிப்பா நல்லா தான் இருக்கும். உங்களோட டைம் வேஸ்ட் ஆகாது, அதுக்கு நான் கேரண்டி. ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற படத்தை நீங்க கண்டிப்பா ஏற்கனவே பார்த்திருப்பீங்க. ஏன்னா அந்த படத்தை ஏற்கனவே நிறைய சேனல்ல போட்டாங்க. இருந்தாலும் இந்த படத்தை நான் ஏன் போடுறேன்னா, என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இந்த படத்தை சஜஸ்ட் சொன்னாரு. உள்ள போய் பார்த்தா படம் ரொம்பவே பிடிச்சி போச்சு. ஆனா அப்புறமா தான் தெரியுது இந்த படத்தை ஏற்கனவே நிறைய சேனல்ல போட்டாங்கன்னு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம தான் வேற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுவோமே. ஸோ ஒருவேளை நீங்க இந்த படத்தை ஏற்கனவே பார்த்திருந்தீங்கனாலும் அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு ஓடிடாம கொஞ்சம் பாருங்களேன் ப்ளீஸ். ஆனா ஒன்ஸ் அந்த ட்விஸ்ட் நடந்த உடனே பயங்கர ஸ்பீடா போக ஆரம்பிச்சிடும். கண்டிப்பா உங்களுக்கு டிசப்பாயிண்ட் பண்ணாது, உங்க டைமும் வேஸ்ட் ஆகாது, அதுக்கு நான் கேரண்டி. அது மட்டும் இல்லாம இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஜான்ரால ஒண்ணு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் கொரியன் லாங்குவேஜ்ல ரிலீஸ் ஆன ஒரு ஆக்ஷன் காமெடி மூவியான தி டூட் இன் மீங்கிற படத்தை தான் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம நம்ம சேனல்ல போடுற ஃபர்ஸ்ட் கொரியன் ஃபிலிம் தான் இது. இதுக்கு முன்னாடி ரவுண்ட் அப்னு ஒரு படத்தை போட்டிருந்தோம், ஆனா காப்பி ரைட்ஸ்ல தூக்கிட்டாங்க. ஸோ டெக்னிக்கலி இதுதான் நம்ம சேனலோட ஃபர்ஸ்ட் கொரியன் மூவி. சரி ஓகே, ரொம்ப பேசாம கதைக்குள்ள போயிடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது உங்கள் kuraltamil சேனல். நம்ம சேனலுக்கு நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் அமீகோ. என்ன கதை கேட்க ரெடியா? ஹாய், என்னோட பேர் பான்சோ. பிறக்கும் போதே என் தலையில எழுதி வச்சுட்டாங்க, பான்சோன கிரிமினல், யாகுசான், யாகுசான சப்பானிய மொழியில கேங்ஸ்டர்னு சொன்னாங்க. விண்வெளி நாயகன் கன்னிகள் யாரும் கோச்சுக்க வேணாம். இப்ப ட்ரெஸ் எல்லாம் போட்டு நான் கிளம்பிட்டு இருக்கும்போது எதிரில் இருக்கா இல்லையா, இவ தான் என் ஒய்ஃப். பேருக்கு மட்டும்தான் ஒய்ஃப், மிச்சபடி எனக்கும் அவளுக்கும் பெருசா எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இருக்காது. இப்ப நான் என் ஆஃபீஸ்க்கு போனேன். அந்த இடத்துல புதுசா ஜாயின் பண்ண ஒரு அடியால இருந்தான். அவன் என்கிட்ட வந்து, பாஸ் அந்த கடைக்காரங்க லீகலா எங்களுக்கு டைம் இருக்கு, ஸோ எங்களால காலி பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க பாஸ் அப்படின்னு என்கிட்ட வந்து சொன்னான். இந்த புதுசா சேர்த்த அடியாள் கிட்ட சின்னதா ஒரு வேலை தான் கொடுத்தேன், ஒரு கடையை எழுதி வாங்கிட்டு வர சொல்லி. அது கூட முடியாம இப்ப என் முன்னாடி வந்து நின்னுட்டு இருக்கான். தம்பி உனக்கு அனுபவம் பத்தாதுப்பான்னு சொல்லி என்னோட விசுவாசியை கூப்பிட்டேன். உள்ள வரான் இல்லையா, இவன் தான் என்னோட விசுவாசி, எனக்காக என்ன வேணாலும் செய்வான். இப்ப அவன் கிட்ட அந்த வேலையை ஒப்படைச்சேன். இப்ப அந்த கடையில தான் காட்டுறாங்க. அங்க அந்த கடையோட ஓனர் வேலை பார்த்துட்டு இருந்தான். என் விசுவாசி அந்த இடத்துல போய் ஒன்னும் பண்ணல, அத்தனை பேரையும் அடி வெளுத்துட்டான். அதுக்கப்புறம் கடைசியை மிரட்டி அந்த கடைக்காரங்கிட்ட இருந்து அந்த கடையையும் எழுதி வாங்கிட்டோம். இப்ப அன்னைக்கு நைட்டு ஹோட்டல்ல நிம்மதியா சாப்பிட்டுட்டு இருந்தேன். திடீர்னு எதிரில் பார்த்தா எங்க ஆப்போசிட் கேங்கோட லீடர் அங்க வந்து என்கிட்ட பேசிட்டு இருந்தான். என்னதான் இவன் எனக்கு இப்ப எதிரியா இருந்தாலும் ஒரு காலத்துல நானும் இவனும் முஸ்தபா முஸ்தபான்னு சுத்திக்கிட்டு இருந்தவங்க தான். அதுக்காக இப்ப நாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நினைச்சுக்காதீங்க. ஏன்னா சார் இப்ப இங்க எதுக்காக வந்திருக்காருன்னு என்னை மிரட்டுறதுக்காக தான் வந்திருக்காரு. ஏன்னா இன்னைக்கு எழுதி வாங்கினேன் இல்லையா கடை, அது கூட இவன் பிசினஸ்ல ஒண்ணுதான். அவன் எழுதி வாங்கலாம்னு பார்த்த கடையை தான் நான் எழுதி வாங்கிட்டேன். அதனால சார் அந்த டென்ஷன்ல வந்து என்ன மிரட்டிக்கிட்டு இருக்காரு. டேய் போய் உன்னால முடிஞ்சதை பாத்துக்கடான்னு சொன்னேன். உள்ள காண்டா இருந்தாலும் வெளில சிரிச்சுக்கிட்டே நக்கல் பண்ணிட்டு போயிட்டான். போட இப்ப அடுத்த நாள் எங்க கேங்ஸ்டர் வேர்ல்டோட காட்ஃபாதரை பாக்குறதுக்காக தான் போயிருந்தேன். இந்த காட்ஃபாதர் யாருன்னா இவர் தான் என் ஒய்ஃபோட அப்பா. சுருக்கமா சொல்லணும்னா இவர் தான் என் மாமனார். இப்ப என் மாமனாரான அந்த காட்ஃபாதர் கிட்ட பேசிட்டு அங்க இருந்து கிளம்பி வந்துட்டேன். இப்ப ஒரு நூடுல் ஷாப்ல தான் உட்காந்துக்கிட்டு இருந்தேன். இந்த கடையை எனக்கு தெரிஞ்ச பொண்ணு தான் நடத்திக்கிட்டு இருந்தா. இப்ப பார்த்தா ஏதோ ஒரு கிழவி நடத்திட்டு இருக்கா. ஏமா அந்த பொண்ணு எங்கம்மான்னு கேட்டா அந்த பொண்ணெல்லாம் செத்து ரொம்ப நாள் ஆச்சுப்பான்னு அந்த கிழவி அசால்ட்டா சொல்றான். அட என்னமா நீ, சரி ஓகே அந்த நூடுல்ஸையாவது சாப்பிடுன்னு சொல்லி அந்த நூடுல்ஸை வாயில வச்சேன். கன்றாவி வாயில வைக்க முடியல. எதிரில் பார்த்தா அந்த நூடுல்ஸையும் ஒருத்தன் முக்கிட்டு இருக்கான். அடா பாவி, ஏமா அந்த பில்லை கொண்டு வாமான்னு சொன்னேன். அவளோ என்ன சார் நூடுல்ஸ் பிடிக்கலையான்னு கேட்டா. அதுக்கு பேரு நூடுல்ஸா, கடுப்புகளை கிளப்பாதம்மா, எவ்வளோன்னு சொல்லு நான் பில்லை கட்டிட்டு கிளம்புறேன்னு சொன்னேன். இந்த சைடு ஒரு பையன் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தான் இல்லையா, அந்த பையனுக்கு ஏதோ ஒரு ஃபோன் வந்து அவசரமா அங்கிருந்து கிளம்பணும்னு எந்திரிச்சு ஓடுறான். ஆனா அந்த பையன் அவனோட காசையும் வீட்டுல வச்சுட்டு வந்தான் போல இருக்கு. இதை பார்த்து அந்த கடைக்கார அம்மாவோ என் தலையில அவனோட பில்லை கட்டிடுச்சு. இதை கேட்டு அவனும் சந்தோஷப்பட்டு thank you சார்னு சொல்லிட்டு ஓடுறான். டேய் குண்டு பையா நில்றா, ஓடிட்டான்டா. சரி போய் தொலையுது. எவ்வளவுமான்னு கேட்டா ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுங்கிறா. ஏமா ரெண்டு நூடுல்ஸ் சிக்ஸ் ஹண்ட்ரடா, என்னமா பகல் கொள்ளையா இருக்குன்னு கேட்டா அந்த குண்டு பையன் ஒரு கப் நூடுல்ஸ் சாப்பிடல, அது ஆறாவது கப் நூடுல்ஸ் எல்லாம் என் தலையெழுத்துன்னு சொல்லி அந்த குண்டு பயலுக்கும் சேர்த்து நான் என் காசை கொடுத்தேன். இப்ப நான் புலம்பிட்டு இருக்கிறத பார்த்த அந்த கிழவி என்கிட்ட வந்து கவலைப்படாத, இன்னைக்கு நான் உனக்கு ஒரு பரிசு கொடுக்க போறேன், அது உன் வாழ்க்கையை மாத்த போதுங்கிற. அடி போடின்னு சொல்லி நானும் அந்த கடையில இருந்து வெளியில வந்துட்டேன். இப்ப கார்ல நின்னுட்டு இருக்கும்போது எதிரில் ஏதோ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துகிட்டு இருந்துச்சு. சரின்னு வெளில இறங்கி என்னன்னு பாத்துட்டு இருந்தா திடீர்னு மேல ஒரு சவுண்ட். என்னன்னு திரும்பி மேல தாங்க பார்த்தேன். ஏதோ ஒரு ஸ்டூடெண்ட் என் தலை மேலேயே வந்தா. அவ்வளவுதான் எனக்கு ஞாபகம் இருந்துச்சு. ஆனா இந்த பாயிண்ட்ல இருந்தா என் வாழ்க்கையே மாறப்போகுதுங்கிறது அப்ப எனக்கு தெரியல. இப்ப அங்க கண்ணை மூடினா ஹாஸ்பிட்டல்ல தான் கண்ணை திறந்தேன். கண்ணை திறந்து பார்த்தா எனக்கு ஏதோ வித்தியாசமான ஒரு ஃபீலிங், ஏதோ என் வெயிட் எல்லாம் கூட்டின மாதிரி. இப்ப எந்திரிச்சு வெளில நடந்தா அங்க உள்ள டாக்டர்ஸ் எல்லாரும் என்ன சின்ன பையன்னு கூப்பிடுறாங்க. அடியே உன்னை விட நான் பெரியவன், என்ன பார்த்து சின்ன பையங்கிறியான்னு சொல்லி அவளை திட்டிட்டு அங்க இருந்து வெளியே போனேன். அங்க பார்த்தா ஒரு ரூம்குள்ள நான் படுத்துட்டு இருக்கேன். டேய் என்ன நான் இங்க படுத்துட்டு இருக்கேன், ஒருவேளை நான் செத்துட்டேனா? இந்த சைடு வேற யாரோ ஒரு பெரியவர் வந்து தம்பி நான் தாப்பா ஓப்பா, என்னப்பா ஆச்சுன்னு கேக்குறாரு. யோ யார் யா நீ, அட போங்கடான்னு சொல்லி அங்க உள்ள கண்ணாடியை போய் பார்த்தேன். அங்க பார்த்தா கேங்ஸ்டரா இருந்தனா ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்டோட உடம்புல இருக்கேன். என்னடா அது? இப்ப என்னைய என் அப்பா டாக்டர் கிட்ட வச்சு விசாரிச்சுட்டு இருக்காரு. என் அப்பானா என்னோட அப்பா இல்லைங்க, நான் இப்ப ஒருத்தனோட உடம்புல இருக்கேன் இல்லையா, அவனுடைய அப்பா என்ன டாக்டர் கிட்ட கூட்டு போய் என்னாச்சுன்னு விசாரிச்சுட்டு இருக்காரு. அந்த டாக்டரும் இப்ப என் அப்பா கிட்ட என்ன சொல்றாருன்னு, இவரை நான் இந்த உடம்புல இருக்கிறதுனால என் அப்பானே கூப்பிட்டுக்கிறேன். இப்ப அந்த டாக்டர் என்ன சொல்றாருன்னு, உங்க பையனுக்கு தலையில அடிபட்டு இருக்கிறதுனால லைட்டா மெமரி லாஸ் ப்ராப்ளம் வந்திருக்கும், போக போக சரியாயிரும் சொல்றாரு. அட பாவிகளா, நான் இந்த பையனே இல்லைன்னு உங்களுக்கு எப்படிடா சொல்லி புரிய வைப்பேன்? இப்ப சோகமா வெளியில உட்காந்துக்கிட்டு இருந்தேன். கண்ணாடியை கட்டினா கண்ணு வேற தெரிய மாட்டேங்குது. ஐயோ திடீர்னு இப்பதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, அந்த நூடுல்ஸ் கடையில நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன் இல்லையா, அங்க காசு கொடுக்காம போன குண்டு பையன் தாங்க இந்த பையன். இப்பதான் எனக்கு இன்னொரு விஷயமும் ஞாபகம் வந்துச்சு. அந்த இடத்துல அந்த கிழவி எனக்கு ஒரு பரிசு கொடுக்க போறதா சொன்னுச்சு இல்லையா, என் வாழ்க்கையே மாத்த போறேன்னு, இதான் நீ தர்றதா சொன்ன அந்த பரிசா, வாழ்க்கையில விளையாண்டியடின்னு சொல்லி வேகமா அந்த கடைக்கு ஓடினேன். அங்க பார்த்தா அந்த கடையே அங்க இல்ல. அங்க உள்ள ஓனரம்மா கிட்ட இங்க ஒரு கிழவி நூடுல்ஸ் கடை வச்சிருந்துச்சு, எங்க அந்த கடைன்னு கேட்டா, எப்பா அப்படி ஒரு கடையே இல்லப்பா, அதெல்லாம் பல வருஷத்துக்கு முன்னாடியே மூடியாச்சுன்னு சொல்றா. ஐயோ என் கதை முடிஞ்சது. சரி ஓகே ஹாஸ்பிட்டல் தான் இல்ல, என் சொந்த வீட்டுக்காவது போவோம்னு சொல்லி என் வீட்டுக்கு இப்ப நான் போனேன். அங்க பார்த்தா என் வீட்டுல என் பொண்டாட்டி அழுகிற சவுண்ட் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. அடேங்கப்பா நம்ம பொண்டாட்டிக்கு நம்ம மேல இவ்வளவு பாசமான்னு சொல்லி உள்ள போய் பார்த்தா தான் தெரியுது அவளோட நெக்லஸ் உடஞ்சு போச்சான், அதுக்காக அழுதுட்டு இருந்திருக்கா. இப்ப நான் போய் அவகிட்ட பேசலாம்னு பார்த்தா எங்க பேசுறது, நான் தான் அந்த சின்ன பையனோட உடம்புல இருக்கேன்னு எவ்வளவோ சொல்ல ட்ரை பண்ணேன். அவ பார்த்தா என்ன பார்த்து பயந்து கத்தியெல்லாம் எடுத்து மிரட்ட ஆரம்பிச்சா. இப்ப நான் அவகிட்ட எவ்வளவோ சொல்ல ட்ரை பண்ணேன். இப்ப நான் எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு பார்க்கும்போது பின்னாடி செக்யூரிட்டி வந்து என்ன புடிச்சிட்டு போயிட்டாங்க. இப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு இன்ஸ்பெக்டர் என்ன விசாரிச்சுக்கிட்டு இருந்தாரு. இந்த உடம்புக்கு சொந்தக்காரனுடைய அப்பாவும் இங்கதான் இருக்காரு. அந்த அப்பா இப்ப அந்த போலீஸ்காரங்கிட்ட மன்னிப்பு கேட்டு என்ன வீட்டுக்கு கூட்டு வந்தாரு. இவருடைய வீடு பார்த்தா ரொம்ப சின்னமா இருக்கு. ஆனா எனக்கு வேற வழி இல்ல, என்ன பண்றது, வெளில போனா எங்க தெருவுலயா படுக்க முடியும். சரின்னு சொல்லி இப்ப இந்த பையனுடைய வீட்லயே நானும் போய் இருக்கலாம்னு முடிவு பண்ணேன். இப்ப எங்க அப்பா எனக்கு சாப்பாடு கொடுத்தாரு. எங்க அப்பானா இந்த உடம்புடைய ஓனருடைய அப்பா. இந்த உடம்புல நான் இருக்க வரைக்கும் இந்த ஆள் தான் எங்க அப்பா. என்ன பண்ண சொல்றீங்க? இப்ப டேபிள்ல எனக்கு சாப்பாடு எடுத்து வச்சாருங்க. அந்த சாப்பாடை அஞ்சு பேர் சாப்பிடலாம். இப்ப புரியுதுடா தகப்பா, ஏன் உன் புள்ள இவ்வளவு பெருசா இருக்கான்னு. மிஸ்டர் டாடி, நான் டயட் ஃபுட் தான் சாப்பிடுவேன்னு சொல்லி அவன்கிட்ட சொன்னேன். இதை கேட்டவொடனே அவன் ஒரு வாய் எடுத்து வச்சு பாருப்பான்னு சொன்னான். சரி ஒரு வாய் தானேன்னு சொல்லி நானும் எடுத்து வச்சா அந்த மொத்த சாப்பாடையும் நானே சாப்பிட்டேன். என்ன பண்றது, பாடியோட கண்டிஷன் அப்படி. ஒரு நிமிஷம், அப்ப என் உண்மையான உடம்புக்கு என்னாச்சுன்னு சொல்லி அங்க போய் பார்த்தா அங்க நான் கோமாக்கு போயிட்டேனா. சரி, இந்த பையன் என் தலைமையில விழுந்ததுனால தானே நான் இந்த பையனோட உடம்புக்குள்ள போயிட்டேன். இப்ப திரும்ப அதே ட்ரை பண்ணுவோம்னு சொல்லி நான் என் ஒரிஜினல் பாடி மேலே விழுந்துகிட்டு இருந்தேன். அது பார்த்தா நான் நசுக்கிற நசுக்கலையே கோமால இருந்த நான் போய் சேர்ந்துருவேன் போல இருக்கு. இப்ப அங்க என்னோட விசுவாசி என்ன அடிச்சு விரட்டிட்டான். அடா பாவி, நானும் தெரியாம என்னையே விரட்டுறியடா. சரி ஓகே, என்ன பண்றது. இப்ப அடுத்த நாள் இந்த பையனுடைய ஸ்கூல்ல தான் கட்டுறாங்க. ஸ்கூல்ல நானும் எங்க அப்பாவும் பிரின்சிபல் ஆபீஸ்ல இருந்தோம். எங்க பையன் நாங்க எதுக்காக பிரின்சிபல் ஆபீஸ் வந்திருக்கோம்னா, இந்த பிரின்சிபல் என்கிட்ட வந்து நீ விழுந்தது ஆக்சிடென்ட் தானேப்பா, தெரியாம தானே நீ விழுந்த, அந்த பணக்கார பசங்க உன்னை எதுவும் பண்ணிடலையேன்னு கேட்டான். இவன் பேசுற விதமே சரியில்லையே. இந்த சைடு எங்க அப்பா அந்த பிரின்சிபல் கிட்ட பேசிட்டு இருந்தாரு. நான் உடனே எனக்கு நடந்தது ஆக்சிடென்ட் தான், நான் இப்ப கிளாஸுக்கு போலாமா சார், அப்பா நீங்க வேலை கிளம்புங்கன்னு சொல்லி அந்த ரூம்ல இருந்து கிளம்பிட்டேன். இப்ப இந்த குண்டு பையனுடைய கிளாஸ் ரூம்குள்ள போய் பார்த்தேன். அங்க பார்த்தா எல்லாரும் என்ன ஒரு மாதிரி பாக்குறானுங்க, உட்கார்றது கூட இடம் தர மாட்டேறானுங்க. என்ன ஒண்ணுமே சரியில்லையேன்னு சொல்லி நான் போய் உட்காந்தேன். இந்த பொண்ணு ஏன் என்னைய பார்த்துட்டு இருக்கா? இப்ப மத்தியானம் லஞ்ச் பிரேக் வந்துச்சு. லஞ்ச் பிரேக்ல உட்காந்து நான் சாப்பிட்டுட்டு இருந்த போது என்ன கிளாஸ் ரூம்ல பார்த்தா இல்லையா ஒரு அப்பாவி பொண்ணு, அந்த பொண்ணு கிட்ட போய் என் கிளாஸ்ல உள்ள மிச்ச பொண்ணுங்கள்லாம் வம்பிழுத்துட்டு இருந்தாங்க. எந்த அளவுக்குன்னு அவளுடைய சாப்பாட்டுல ஜூஸை கொட்டி அதை சாப்பிட சொன்னாங்க. அவளும் அதை எடுத்து திங்கிறா. அடி பாவி. இப்ப இன்னும் அந்த பொண்ணை அவங்க டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சாங்க. எனக்கு வந்ததே கோவம். அந்த பொண்ணை டிஸ்டர்ப் பண்ணாங்கிறதுக்காக இல்ல, என்னால சரியா சாப்பிட முடியல அவங்க கொடுத்த சவுண்ட்ல. அவங்க பண்றது எல்லாத்தையுமே நான் நிறுத்த சொன்னேன். அந்த பொண்ணுங்க கேங்லயே ஒரு பையன் இருந்தான். அவன் ஒரு கெத்தான ஆள் போல இருக்கு. இப்ப அவன் என்கிட்ட வந்து என்னடா ஓவரா பேசுறேன்னு சொல்லி என்ன அடிக்கிற மாதிரி வந்தான். சரியா அங்க ஒரு ஸ்டாஃப் வந்து அந்த பையனை தடுத்துட்டாரு. அந்த ஸ்டாஃப் உன்னை காப்பாத்திட்டாருப்பா, நீ வெளியில வா, நீ செத்தன்னு சொல்லி என்ன மிரட்டிட்டு போனான். டேய், அந்த ஸ்டாஃப் காப்பாத்தினது என்ன இல்லடா, என்கிட்ட இருந்தா உன்னை காப்பாத்திருக்காரு. இப்ப நான் அடுத்த பிரேக்லயே என்ன மிரட்டின அந்த சாரை பாக்குறதுக்காக போனேன். அங்க பார்த்தா சாரு நான் உனக்கு கொடுத்தெல்லாம் மறந்துருச்சான்னு சொல்லி என்ன மிரட்ட ஆரம்பிச்சாரு. ஒண்ணும் பண்ணல, ஒரு அடி தான் வச்சேன், ஆளு சுருண்டான். இப்ப அதை பார்த்தா அவனோட ஃப்ரெண்ட்ஸும் அவனை காப்பாத்துறதுக்காக என்ன அடிக்க வந்தாங்க. ஒருத்தன் நான் அடிச்சேன், இன்னொருத்தன் அதை பார்த்ததுக்கே பயந்துட்டான். இப்ப அன்னைக்கு ஈவினிங் கிளாஸ் ரூம்ல என் பக்கத்துல ஒரு பையன் உட்காந்துட்டு இருந்தான் இல்லையா, அந்த பையனை பாத்ரூம்ல வச்சு விசாரிச்சுக்கிட்டு இருந்தானுங்க. யாரு நான் அடிச்சேன் இல்லையா அந்த பசங்க தான். என்னடா அந்த குண்டனுக்கு பழசெல்லாம் மறந்து போச்சா, அவன் எப்படா இவ்வளவு தைரியசாலியானான்னு அந்த கொசுவை போட்டு விசாரிச்சுக்கிட்டு இருந்தானுங்க. அந்த கொசுவுக்கு தான் எதுவுமே தெரியாது. இப்ப அந்த கொசுவை அவனுங்க வீடியோ எடுத்து ராகிங் பண்ணலான்னு பார்க்கும்போது பாத்ரூம்குள்ள இருந்து யாரோ கதவு திறந்துட்டு வந்தாங்க. வேற யாரு, நான் தான். வெளியில வரலான்னு பார்த்தா இந்த குண்டு பையன், ஐயோ இவன் உடம்ப வச்சுக்கிட்டு வெளியில கூட வர முடியலையே. இப்ப வெளியில வந்ததுக்கே அங்க உள்ள மூணு பேரும் கீழே வந்துட்டானுங்க. இப்ப என்ன மிரட்டின அந்த பையனுடைய போனை நான் எடுத்துட்டு அங்க இருந்து வந்துட்டேன். அவன் போனை கேட்டுக்கிட்டே இருந்தான். நாளைக்கு தரேன் தான் சொல்லி அங்க இருந்து அந்த போனையும் தூக்கிட்டு வந்துட்டேன்.
இப்ப அன்னைக்கு நைட்டு அந்த போனை செக் பண்ணேன். அந்த போனை செக் பண்ணும்போது தான் ஒரு முக்கியமான விஷயம் தெரிய வந்துச்சு. என்னன்னா, இந்த பையன் ஒன்னும் தெரியாமல்லாம் அந்த பில்டிங்ல இருந்து கீழே விழலைங்க. அந்த அப்பாவி பொண்ணு இருக்கா இல்லையா, அதான் லஞ்ச் பீரியட்ல கூட ரேகிங் பண்ணாங்களே, அந்த பொண்ணுடைய ஷூவை இந்த பசங்க தூக்கி போட்டு அதை இந்த குண்டு பையனை எடுக்க சொல்லி ரேகிங் பண்ணிருக்காங்க. இந்த குண்டு பையலோ அதை எடுக்கிறேங்கிற பேர்ல தான் கீழே வந்திருக்கான். இப்ப அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போனேன். அங்க இந்த கேங் என்ன மிரட்டினானுங்க இல்லையா, அவனுங்களுக்கெல்லாம் ஒரு லீடர் இருக்கான். அவன்கிட்ட போய் இந்த போனை கொடுத்து இந்த போன்ல இருக்க டேட்டா எல்லாத்தையுமே நானும் டவுன்லோட் பண்ணி வச்சிட்டேன். இனி நீ யாரையாவது தொல்லை பண்ணிட்டு இருந்தானே இந்த வீடியோ ஸ்ட்ரைட்டா போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போகும். அது மட்டும் போலீஸ்க்கு தெரிஞ்சுன்னா உன்னை மைனர்லாம் பார்க்க மாட்டாங்க, தூக்கி உள்ள வச்சிருவாங்கன்னு சொல்லி லைட்டா தான் மிரட்டினேன். இதை பார்த்த உடனே அவனுங்களும் பயந்துட்டு இனி என்கிட்ட வம்பே வச்சுக்காம விட்டுட்டானுங்க. கொசுக்கெல்லாம் என்ன ஆனந்தம், வாடா வாடா. இப்ப ஒரு ஹோட்டல்ல தான் காட்டுறாங்க. அங்க லிப்டுக்குள்ள என் பொண்டாட்டி இன்னொருத்தன் யார்கிட்டயோ கொஞ்சி கொள்ளாவே பேசிட்டு இருந்தா. அது யாருன்னு பார்த்தா என்கிட்ட புதுசா ஒருத்தன் வேலைக்கு சேர்ந்திருந்தான் இல்லையா, அந்த பையன் தான் அது. இப்ப அந்த இடத்துக்கு என்னோட முன்னாள் தோசை வந்திருந்தான். வந்து அந்த பொண்டாட்டிய பயங்கரமா மிரட்டினா, இந்த விஷயம் மட்டும் உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமான்னு என் பொண்டாட்டிய பயங்கரமா மிரட்டிக்கிட்டு இருந்தான். இதை கேட்ட உடனே என் பொண்டாட்டி உனக்கு என்ன தாண்டா வேணும்னு என் பழைய தோஸ்தை பார்த்து கேட்டா. அவனுக்கு இப்ப என்ன பேசினாங்கன்னு நம்ம காட்டல. இது எதுவுமே தெரியாம இப்ப நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். ஹாஸ்பிட்டல்ல என் உடம்ப பார்க்கலான்னு போனேன். அங்க பார்த்தா என் விஸ்வாசி நைட்டு முழுக்க எனக்காக காவல் காத்துக்கிட்டு இருந்தான். உண்மையான விஸ்வாசின்னா நீ தான்டான்னு சொல்லி இப்ப அங்கதான் போனேன். என்ன பார்த்த உடனே திரும்ப விஸ்வாசி என்ன அடிக்கலான்னு பார்த்தா ஒண்ணும் பண்ணல, அடிச்சேன் பெல்ல. அதுக்கப்புறம் விஸ்வாசிக்கும் எனக்கும் மட்டும் தெரிஞ்ச எல்லா விஷயத்தையுமே சொன்னேன். இப்ப அந்த விஸ்வாசிக்கு தெரிஞ்சு போச்சு நான் தான் உண்மையான டான்னு. அப்பாடி இவன் ஒருத்தனுக்காவது புரிஞ்சுதேன்னு சொல்லி இப்ப அடுத்த நாள் நான் ஸ்கூல்ல இருந்து திரும்ப வந்துட்டு இருந்தேன். அங்க பார்த்தா இந்த அப்பாவி பொண்ணு அவளோட டெடி பேரை கீழே போட்டு என்னை இடிச்சிட்டு ஓட ஆரம்பிச்சா. இந்த அப்பா பொண்ணு இருமான்னு சொல்லி அந்த பொம்மையை எடுத்துட்டு அவளை விரட்டிட்டே போனேன். இப்ப அவகிட்ட அந்த பொம்மையை கொடுத்தேன். அந்த இடத்துக்கு பார்த்தா அந்த பொண்ணுடைய அம்மா வந்தாங்க. அந்த அம்மாவை பார்த்த உடனே எனக்குள்ள இனம் புரியாத ஒரு சந்தோஷம். ஏன்னா கொஞ்சம் சீனுக்கு முன்னாடி அந்த நூடுல்ஸ் கடையில எனக்கு தெரிஞ்ச பொண்ணு தான் இந்த கடையை நடத்திட்டு இருந்தாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த பொண்ணு இவங்க தான். இப்ப மின்சான் நீயானு அவளுடைய பேரை சொல்லி கேட்டேன். இதை கேட்ட உடனே அந்த அம்மா டென்ஷன் ஆகி எவ்வளவு தைரியம் இருந்தா பெரியவங்க பேர் சொல்லி கூப்பிடுவேன்னு என்ன அடிச்சே விரட்டிட்டாங்க. இப்ப அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா ஒரே ஃபீலிங். ஏன்னா அந்த பழைய நூடுல்ஸ் கடையுடைய ஓனர் தானே அந்த அம்மா, அதாவது அந்த அப்பாவி பொண்ணுடைய அம்மா. அவளை நான் எதுக்காக தேடினேன்னு அங்க உள்ள நூடுல்ஸ் நல்லா இருக்குங்கிறதுக்காக மட்டும் இல்ல, அந்த பொண்ணு தான் என்னோட முன்னாள் காதலி. அதாவது அந்த அப்பாவி பொண்ணுடைய அம்மா. பல வருஷங்களுக்கு முன்னாடி அவ தான் என் முன்னாள் காதலி. இப்ப திடீர்னு தான் எனக்கு ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆச்சு. அந்த அப்பாவி பொண்ணுடைய அம்மாக்கு புருஷன் இல்ல. அப்ப அந்த அப்பாவி பொண்ணு என் பொண்ணா இருக்குமோ? இந்த டவுட்டை கிளியர் பண்ணி ஆகணும்னு சொல்லி என்னோட விஸ்வாசிய போய் என் உடம்புல இருந்து முடிய எடுத்துட்டு வர சொன்னேன். இப்ப இந்த சைடு என் பொண்ணுடைய முடிய அவகிட்ட இருந்து புடுங்கலான்னு பார்த்தபோது வரவே மாட்டேங்குது. பிச்சை எடுத்துட்டேன். நான் அவளை ரேக் பண்றதா நினைச்சு அவளும் கோச்சிட்டு போயிட்டா. சுத்தம். சரி ஓகே. இப்ப என்னோட ஒரிஜினல் உடம்புடைய டிஎன்ஏவையும் இந்த அப்பாவி பொண்ணுடைய டிஎன்ஏவையும் செக் பண்ணி பார்த்தா ninety nine point nine percent match ஆகுது. என்னன்னா அந்த அப்பாவி பொண்ணு உண்மையிலேயே என் பொண்ணு தான். நாசமா போச்சு. இப்ப பக்கத்துல இருந்த என் விஸ்வாசி வேற, பாஸ் கங்க்ராச்சுலேஷன்ஸ் பாஸ், உங்களுக்கு வாரிசே இல்லைன்னு நினைச்சா உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க பாஸ்ங்கிறா. டேய் அடிச்சேன்னு செவிலி கிழிஞ்சிரும், கொஞ்சமே அமைதியாடுறான்னு சொல்லி நான் பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா அந்த அப்பாவி பொண்ணை ஸ்கூல்ல அத்தனை பேரும் ரேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் லஞ்ச் பீரியட்ல கூட அந்த அப்பாவி பொண்ணை, அதாவது என் பொண்ணை எவ்வளவு டார்ச்சர் பண்ணாங்கன்னு நீங்களே பாத்தீங்க தானே. சரி இன்னையில இருந்து ஒரு தகப்பனா நான் என் கடமையை செஞ்சே ஆகணும்னு சொல்லி போனேன் ஸ்கூலுக்கு. அடுத்த நாள் அந்த பொண்ணை திரும்ப அங்க உள்ள இன்னொரு வாயாடி பொண்ணு வம்பிழுக்கலான்னு வந்தா. போன வாட்டி யாரோ ஒருத்திங்கிறதுனால சும்மா விட்டேன், இந்த வாட்டி விட்டுற முடியுமா, என் பொண்ணாச்சே. எந்திரிச்சேன். அன்னைக்கு நான் அவளை காப்பாத்திட்டேன். ஆனா இதே மாதிரி அவளை எப்பவுமே காப்பாத்திட்டு இருக்க முடியாது. சோ எடுத்தேன் ஒரு முடிவை. இப்ப என் பொண்ணுடைய அம்மா, அதான் என் முன்னாள் காதலி கிட்ட போய் இங்க ஸ்கூல்ல நடக்கிற எல்லா விஷயத்தையுமே சொன்னேன். இதை கேட்ட உடனே அந்த அம்மா அப்ப நான் ஸ்கூல் டீச்சர்ஸ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண போறேன்னு போன் எடுத்தாங்க. ஏமா ஸ்கூல் டீச்சர்ஸ் கிட்ட சொல்லிலாம் ஒரு பிரயோஜனமும் இல்லன்னு சொல்லி எனக்கு நடந்த அந்த விஷயத்தெல்லாம் சொன்னேன். அதாவது நான் கீழே விழுந்தேன், ஆனா அந்த வைஸ் பிரின்சிபல் அந்த பணக்கார பசங்களுக்காக என்னையே அமைதியா இருக்கிற மாதிரி பேசினார் இல்லையா, அந்த விஷயத்தெல்லாம் சொன்னேன். இதெல்லாம் கேட்ட உடனே என் முன்னாள் காதலிக்கு இன்னும் கோவம் அதிகமாயிருச்சு. இப்ப அழுகவே ஆரம்பிச்சிட்டா. என்னன்னு கேட்டா, ஒரு பொண்ணை தனியால இருந்து ஒரு அம்மாவா வளர்க்கறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா, எல்லாத்துக்கும் காரணம் அந்த பாஞ்சு தான் சொல்லி அசிங்க அசிங்கமா திட்டினா கேங்ஸ்டர் வேலைக்கு போக போறேன்னு சொல்லிட்டு என்னைய கழட்டி விட்டுட்டு போயிட்டான். கேட்டா எனக்கு பாதுகாப்பு இல்லையா. அதுக்கப்புறமும் சொன்னேன் அவன்கிட்ட, நான் உன் கூடயே இருப்பேன்டான்னு. ஆனா அதுக்கும் அவன் நான் என் காட்ஃபாதருடைய பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு என்கிட்டயே சொன்னான். அதுக்கு மேல என்ன பண்றதுன்னு சொல்லி நானும் அவனை விட்டுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் இவ்வளவு பிரச்சனையும்னு அசிங்க அசிங்கமா திட்டினான். இல்ல என்ன கொடுமைன்னு அந்த பாஞ்சுங்கிறது நான் தான். நான் அவன் முன்னாடி உட்காந்துட்டு இருக்கிறதே தெரியாம என்னையே அசிங்க அசிங்கமா திட்டிட்டு இருக்கான். சரின்னு சொல்லி இப்பதான் நான் எடுத்த முடிவை என் முன்னாள் காதலி கிட்ட சொன்னேன். என்ன சொன்னேன்னா, உங்க பொண்ணை என் கூட நான் போற இடத்துக்கு ட்ரைனிங்க்கு அனுப்புங்கன்னு சொன்னேன். அவங்களும் சரின்னு சொன்னாங்க. இப்ப இந்த சைடு என் பொண்டாட்டியை தான் காட்டுறாங்க. அங்க என் பொண்டாட்டி என் மாமனார் கிட்ட வந்து நான் காசு திருடின மாதிரி என்ன ஃப்ரேம் பண்ணிட்டேன், இததான் என்னோட முன்னாள் தோஸ்து என் பொண்டாட்டி கிட்ட கேட்டிருப்பான் போல இருக்கு, என் மேல திருட்டு பழி போட சொல்லி. ஆனா இது எதுவுமே தெரியாம நான் ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்ப அந்த இடத்துக்கு என் பொண்ணு வந்துட்டா. என் பொண்ணு என்கிட்ட வந்து நீ தான் எங்க அம்மா கிட்ட என்னை இங்க அனுப்ப சொன்னியா, எனக்கு இது எதுவும் வேணாம்னு சொல்லி அங்க இருந்து என் பொண்ணு கிளம்பலான்னு பார்த்தா. அங்க பார்த்தா என் விஸ்வாசி கும்ஃபு ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு என் பொண்ணு கிட்ட நான் தான் இனி உன் டீச்சர், நான் சொல்றதை மட்டும் தான் நீ கேட்கணும்னு சொன்னான். இதை கேட்டோன்னே என் பொண்ணும் எங்க அம்மா தெரியாம உங்களுக்கு காசு கொடுத்துட்டாங்க, அந்த ரீஃபண்டை மட்டும் எனக்கு தர முடியுமான்னு கேட்டான். இப்ப என் விஸ்வாசியோ அதெல்லாம் முடியாது, ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லி என் விஸ்வாசி என்னையும் என் பொண்ணையும் ட்ரைன் பண்ண ஆரம்பிச்சான். எனக்கு ட்ரைனிங் தேவையில்ல, ஏன்னா நான் தான் ஏற்கனவே ஒரு பெரிய கேங்ஸ்டர் ஆச்சே, இருந்தாலும் இந்த உடம்ப குறைச்சாகணுமேனு நானும் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருந்தேன். இப்ப ரொம்ப நாள் ட்ரைனிங் எடுத்து என் பொண்ணு நல்லாவே சண்டை போட கத்துக்கிட்டா. நானும் உடம்பெல்லாம் குறைச்சு ஹேண்ட்ஸமா மாறிட்டேன். ஸ்கூலுக்கு போன உடனே எல்லா பொண்ணுங்களும் என்ன பார்த்து ஜொல்லு விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹா, எப்படி நம்ம நியூ லுக். இப்ப ஒரு நாள் ராத்திரி எங்க அப்பாவை ஒரு நாலு பேர் சுத்து போட்டாங்க. அது யாருன்னு பார்த்தா எங்க அப்பாவுக்கு கடன் கொடுத்தவங்க. எங்க அப்பா சரியா கடனை கட்டாததுனால எங்க அப்பாவை போட்டு அடிச்சிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த இடத்துக்கு நான் வந்தேன். நம்ம சும்மாவே அடி பிரிப்போம், இப்ப ட்ரைனிங் வேற எடுத்திருக்கோம் இல்லையா, அவங்க அத்தனை பேரையும் அடிச்சு நொறுக்கிடலாம்னு சொல்லி அவங்க கூட சண்டை போடுறதுக்காக ஓடினா எங்க அப்பா என் பையன் எதுவும் செஞ்சிடாதீங்கன்னு சொல்லி என் மேல விழுந்து என்னையும் சண்டை விட போடாம பண்ணி படுக்க போட்டாரு. யோ எந்திரியா, நான் அவங்கள அடிக்கணும் சொன்னா, தம்பி மானே உனக்கு எதுவும் ஆகாதுடான்னு சொல்லி என்னை காப்பாத்துறதா நினைச்சுக்கிட்டேன் எங்க அப்பா என்னையும் சேர்த்து அடி வாங்க தான் வச்சுக்கிட்டு இருந்தாரு. சூப்பர்ரா டாடி. இப்ப அவனுங்க எங்களை மிரட்டிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. திரும்பி பார்த்தா எங்க அப்பா படுத்துட்டாரு. யோ டாடி எந்திரியா, கொலை கேஸ்ல உள்ள போயிருவேன் யோ. நல்ல வேளை எங்க அப்பாவுக்கு எதுவும் ஆகல. இப்ப நீங்க எல்லாம் என்ன நினைப்பீங்க, என் கேங்ஸ்டர் கேங்ல இருந்த அத்தனை பேரையும் இறக்கி அந்த கடன் கொடுத்தவனுங்களை அடிப்பேன் தானே எதிர்பார்த்தீங்க. நோ நோ, பூச்சியை நசுக்கிறதுக்கு கன் எதுக்குன்னு சொல்லி என் விஸ்வாசி ஒத்தாள் கிட்ட தான் இந்த விஷயத்த சொன்னேன். அவன் போய் அங்க ஒரு ஏழு பேர் கிட்ட இருப்பானுங்க. ஒத்தாதான் அத்தனை பேரையும் பிரிச்சு எடுத்துட்டான். இனி அங்க உள்ள யாரும் எங்க அப்பா சைடே வரமாட்டானுங்க. இப்ப அடுத்த நாள் ஸ்கூல்ல நானும் கொசுவும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அங்க பார்த்தா என் பொண்ணும் சாப்பிட வந்தா. இப்ப வழக்கம் போல அங்க உள்ள வாயாடியும் அவளுடைய ஃப்ரெண்ட்ஸும் என் பொண்ணை வம்பிழுக்கிறதுக்காக வந்தாங்க. என் பொண்ணை தான் நான் ட்ரைன் பண்ணி வச்சிருக்கேனே, ஒண்ணும் பண்ணல. அவங்க எல்லாரையும் அவளே தனியால அடிச்சிட்டா. என் பொண்ணாச்சு. இப்ப என் முன்னாள் காதலியுடைய ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஆஹா, சாப்பாடு கூட அதே மாதிரி இருக்கேப்பா. அவங்க கிட்ட இன்னைக்கு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லும் போது அவங்களும் ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணாங்க. இப்ப என் முன்னாள் காதலி அங்க உள்ள கஸ்டமருக்கு சர்வ் பண்ணலான்னு பார்க்கும்போது அங்க ஒருத்தன் குடிச்சிட்டு என் முன்னாள் காதலி கிட்டயே தப்பா நடந்துக்க ட்ரை பண்ணான். விட்டு வேணா நானு எந்திரிச்சு போய் மிரட்டினேன். அவ உடனே என்ன அடிக்கிற மாதிரி வந்தான். பதிலுக்கு நான் பொழந்து எடுத்துட்டேன். இதை பார்த்தோன்னே என் முன்னாள் காதலி, நீ ஏன் இவ்வளவு கோவப்படுற, எதுக்கு எனக்காக இவ்வளவு உதவியும் பண்றேன்னு கேட்டான். இப்ப அவகிட்ட எல்லா விஷயத்தையுமே நான் சொன்னேன். சொன்ன உடனே அவளாலையும் ஃபர்ஸ்ட் நம்ப முடியல. இருந்தாலும் நாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்த இடம், பேசின இடம் எல்லாத்தையுமே சொன்னதுக்கு அப்புறம் அவளுக்கும் தெரிஞ்சிருச்சு நான் தான் அவளுடைய முன்னாள் காதலர்னு. இப்ப என்னை திட்டி வெளியே போக சொல்லிட்டான். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி பண்ணதெல்லாம் அவ்வளவு மோசமானதாச்சு, லவ் பண்ணிட்டு இருக்கும்போதே விட்டுட்டு ஓடினதுலாம். சோ பண்ணதுல எந்த தப்பும் இல்ல. இப்ப அடுத்த நாள் நானும் என் பொண்ணும் உட்காந்து பேசிட்டு இருந்தோம். அந்த டைம்ல எங்க கிளாஸ்லயே அழகான ஒரு பையன் இருப்பான். அந்த பையன் அவனுடைய பர்த்டே பார்ட்டிக்கு என் பொண்ணை இன்வைட் பண்றான். என்னடா அது அதிசயமா இருக்கு, என் பொண்ணு வரேன்னு சொல்லிட்டா. இப்ப நானும் என் பொண்ணுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு பார்த்து பத்திரமா இருன்னு சொல்லி அங்க இருந்து கிளம்பி வந்துட்டேன். இப்ப அந்த பையனுடைய பர்த்டே அன்னைக்கு என் பொண்ணும் அந்த இடத்துக்கு போயிட்டா. இந்த சைடு இந்த வாயாடியும் அவளுடைய ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க இல்லையா, அவங்க நான் இல்லாத டைம்ல கொசுவை பிடிச்சி மிரட்டிக்கிட்டு இருந்தாங்க. கொசுவோ அவங்களுக்காக கடைக்கு போய் பொருளா வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு இருந்தான். அந்த டைம்ல அந்த வாயாடியும் அவளுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களும் என் பொண்ணை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. இத கொசுவும் ஒட்டி கேட்டான். என் பொண்ணுக்கு அது தேவைதான், அவ அந்த இடத்துல அவமானப்பட்டு சாக போறான்னு என்னமோ பேசிட்டு இருந்தாங்க. இது எதுவுமே தெரியாம நான் என் முன்னாள் காதலி கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி அவகிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன். அவ என்கிட்ட பேசக்கூட விருப்பம் இல்லாம எனக்கு உன் மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து எந்திரிச்சு போனா. விட்டு வேணா நானு இழுத்து அடிச்சேன் ஒரு கிஸ். இப்ப அதை பார்த்து அவ டென்ஷன் ஆகி, எவ்வளவு தைரியம் இருந்தா வயசுல பெரியவங்களை கிஸ் பண்ணுவேன், இருடா உன்னை போலீஸ்ட்ட மாட்டி விடுறேன்னு சொல்லி என்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போயிட்டு இருந்தான். அந்த டைம்ல தான் எனக்கு சரியா கொசு கிட்ட இருந்து போன் வந்துச்சு. நானும் போன் எடுத்து என்னன்னு பேசினேன். இப்ப அவன் ஒட்டு கேட்ட விஷயம் எல்லாத்தையுமே எனக்கு போன்ல சொன்னான். எனக்கா செம பயம். ஏதோ ஒரு பொண்ணா இருந்தாலே நமக்கு பயப்படுவோம், இது என் பொண்ணு வேற, விட்டு வேணா நானு என் முன்னாள் காதலி கிட்ட நான் அப்புறமா போலீஸ் ஸ்டேஷன் வரேன்னு சொல்லிட்டு உடனே என் பொண்ணை காப்பாத்துறதுக்காக கிளம்புனேன். கார் எடுத்துட்டு அந்த வாயாடி பொண்ணையும் கொசுவையும் அவளுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களையும் கூட்டிட்டு என் பொண்ணை காப்பாத்துறதுக்காக கார்ல போயிட்டு இருந்தேன். அந்த டைம்ல வாயாடியோ, ஏ நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்டா, உனக்கு கார் ஓட்டெல்லாம் தெரியுமான்னு பயந்துகிட்டே கேட்டுக்கிட்டு இருந்தா. நான் உடனே மூடிட்டு வழியை மட்டும் சொல்றேன்னு சொல்லி கோவமா பேசிட்டு இருந்தேன். இப்ப பார்ட்டிலேயோ அந்த கிளாஸ்லயே அழகான பையன் சிரிச்சுதான் பேசிட்டு இருந்தான். திடீர்னு என் பொண்ணை குடிக்க சொல்லி கம்பல் பண்ணான். என் பொண்ணை குடிக்க மாட்டேன்னு சொல்ல பியர் எடுத்து என் பொண்ணோட தலையில ஊத்திட்டான். இப்பதான் அவனுடைய சுயரூபமே என் பொண்ணுக்கு தெரிய வந்துச்சு. இப்ப அங்க உள்ள எல்லா பசங்களும் என் பொண்ணை வம்பிழுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப நானும் அந்த இடத்துக்கு கார் எடுத்துட்டு வந்துட்டேன். உள்ள போலான்னு பார்த்தா ரெண்டு பாடி கார்ட்ஸ் என்னை தடுத்து வெளியே நிக்க வச்சானுங்க. ஒண்ணு மட்டும் வச்சேன், ரெண்டு ரெண்டு பேரும் படுத்துட்டானுங்க. இப்ப உள்ள போய் பார்த்தா அந்த இடத்துல என் பொண்ணை எல்லாரும் ரேக் பண்ணலாம்னு ட்ரை பண்ணாங்க. சரியா அந்த டைம்ல நான் வந்துட்டேன். நான் வந்து என் பொண்ணுக்கு ஜாக்கெட்லாம் மாட்டி விட்டு வா கிளம்பலாம்னு சொன்னேன். அந்த டைம்ல பார்த்தா அந்த கிளாஸ்லயே அழகான பையனும், அவன் இனி என்ன அழகான பையன், அந்த கிறுக்கு பையனும் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸும் என்ன அடிக்கலான்னு வந்தானுங்க. எனக்கா ஒரே கொசு தொல்லையா இருக்கேன்னு சொல்லி அத்தனை பேருக்கும் ஒவ்வொரு ஷாட் தான் வச்சேன். எல்லாம் பறக்குறானுங்க. இதெல்லாம் பின்னாடில இருந்து பார்த்த வாயாடியோ வாயை பொளந்துட்டு என்ன ரசிச்சு பாத்துக்கிட்டு இருந்தா. இப்ப அங்க உள்ள முக்காவாசி பேரும் நானே அடிச்சு போட்டேன். இந்த சைடு அந்த கிறுக்கு பையன் என் பொண்ணோட கையை பிடிச்சி விட மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தான். என் பொண்ணு உடனே அடிச்சா பெல்ல. அதுக்கடுத்து என் பொண்ணு அந்த கிறுக்கு பையனையும் அடிச்சு போட்டா. இப்ப என் பொண்ணை கூட்டிட்டு நான் அங்க இருந்து கிளம்புனேன்.
இங்க என் விஸ்வாசி என்னுடைய உடம்ப பார்க்கலான்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போறான். அங்க பார்த்தா பாடி கார்ட்ஸ் என் விஸ்வாசியே உள்ள விட மாட்டேங்கிறாங்க. என்னன்னு பார்த்தா என் பொண்டாட்டி தான் காட்ஃபாதர் கிட்ட நான் ஃப்ராட் பண்ண ட்ரை பண்ணேன்னு சொல்லி பொய் சொல்லி வச்சிருக்காளே, அதனால என் காட்ஃபாதர் அதான் என் மாமனாருடைய ஆளுங்க என்னோட கேங் மெம்பர்ஸ் யாரையுமே நம்பாம இருக்காங்க. அதனாலதான் என் விஸ்வாசியையும் உள்ள விடாம இருக்காங்க. இப்ப என் விஸ்வாசி இந்த எல்லா விஷயத்தையுமே என்கிட்ட வந்து சொன்னா. இப்ப நான் என்ன பண்றதுன்னு என் விஸ்வாசி என்கிட்ட கேட்டான். இப்ப என் விஸ்வாசி கிட்ட நான் ஒரு லெட்டரை கொடுத்து இதை கொண்டு போய் என் மாமனார் கிட்ட கொடுத்துட்டேன்னு சொல்லி சொன்னேன். என் விஸ்வாசியும் அந்த லெட்டரை கொண்டு போய் கொடுத்துட்டான். இந்த சைடு நான் சோகமா நடந்து வந்துட்டு இருந்த போது திடீர்னு அந்த வாயாடி அந்த இடத்துக்கு வந்தா. அந்த இடத்துக்கு வந்து என்கிட்ட என் பொண்ணை பத்தி விசாரிச்சுக்கிட்டு இருந்தா. நான் உடனே என்ன திரும்பியும் அவளை வம்பிழுக்கணுமான்னு கேட்டேன். அதுக்கு அவளோ இல்ல நான் உங்க ரெண்டு பேர்கிட்டயுமே சாரி சொல்லதான் வந்திருக்கேன்னு சொன்னா. என்னடா அது புதுசா இருக்குன்னு சொல்லி கேட்டேன். இப்ப அந்த டைம்ல திடீர்னு அவ நீயும் அவளும் டேட் பண்றீங்களான்னு கேட்டா. யார? நானும் என் பொண்ணும் லவ் பண்றோமான்னு கேக்குறா என்கிட்டயே. அடி பாவி என்னடி சொல்ற, அதெல்லாம் நடக்காதுன்னு கோவமா அவகிட்ட சொன்னேன். இதை கேட்ட உடனே அந்த வாயாடி அப்ப என் கூட டேட் வரியான்னு அவ கேட்டா. நான் உடனே என்னால ஹை ஸ்கூல் பசங்க எல்லாம் டேட் பண்ண முடியாதுன்னு சொன்னேன். அதை கேட்ட உடனே வாயாடியோ ஏய் நீயும் ஹை ஸ்கூல் தான்டா என்னடா பேசுறேன்னு சொன்னா. ஆனா எனக்கு மட்டும் தானே தெரியும் எனக்கு நாற்பது வயசு ஆகுதுன்னு. சரி ஓகே உண்மையை சொன்னாலும் இவன் நம்ப மாட்டான்னு சொல்லி போய் படிக்கிற வேலையை பாருமான்னு சொன்னேன். இப்போ உடனே கையில ஒரு கிஃப்ட்டை கொடுத்துட்டு அவ அங்க இருந்து ஓடிட்டா. உள்ள பார்த்தா எனக்கு ப்ரொபோஸ் பண்ணி வச்சிருக்கா. என்னடா அது. இப்ப நான் அந்த கிஃப்ட்டை பாத்துக்கிட்டு இருக்கும்போது என் பொண்ணும் அந்த இடத்துக்கு வந்துட்டா. என் பொண்ணு என்கிட்ட அவ உன்னை லவ் பண்றாளா, நீ அவ கூட டேட்டுக்கு போப் போறியான்னு என்னை பார்த்து கேட்டுக்கிட்டே இருந்தா. நானும் உடனே நாற்பது வயசுல இருக்க ஆள் பதினெட்டு வயசு பொண்ணெல்லாம் டேட் பண்ணா புடிச்சு உள்ள போட்டுருவாங்கம்மான்னு சொன்னேன். இதை கேட்டோன்னே யாருக்கு நாற்பது வயசுன்னு அவ கேட்டா. யாருக்கும் இல்ல, நான் அவ கூட டேட்லாம் போக மாட்டேன்னு என் பொண்ணு கிட்ட ஸ்ட்ராங்கா சொன்னேன். இதை கேட்டோன்னே என் பொண்ணு அப்ப என் கூட டேட்டுக்கு வரியான்னு கேக்குறா. அடி பாவி என்னடா அது வேற மாதிரி போயிட்டு இருக்கு, அதெல்லாம் வர முடியாதுன்னு சொல்லி நான் உடனே அங்கிருந்து ஓடிட்டேன். இப்ப இந்த சைடு என் பொண்ணு என்னோட முன்னாள் காதலி கிட்ட போய் அவ என்ன ப்ரொபோஸ் பண்ண விஷயம் எல்லாத்தையுமே சொன்னா. இதை கேட்ட உடனே என் முன்னாள் காதலியோ அதான் அவங்க அம்மா டென்ஷன் ஆகி ஏன்டி இப்படி பண்ற, அவனை தவிர நீ வேற யார வேணாலும் லவ் பண்ணுன்னு சொல்றான். இதை கேட்டுட்டு என் பொண்ணுக்கும் பயங்கர கோவம். அவன் மட்டும் தான் என் மேல பாசமா இருக்கான், என்ன ஒரு அப்பா மாதிரி அவன் தான் பாத்துப்பான்னு சொல்லி சொல்றான். இதை கேட்ட உடனே என் பொண்டாட்டியோட மைண்ட் வாய்ஸோ அடியே அவன் தாண்டி உண்மையா. இப்ப அடுத்த நாள் நான் சோகமா ஸ்கூல்ல இருந்து வெளில வந்துட்டு இருந்தேன். வெளில வரும்போது பார்த்தா திடீர்னு யாரோ என்னை இழுத்துட்டு போறாங்க. அது யாருன்னு பார்த்தா என் முன்னாள் காதலி தான். என் முன்னாள் காதலி இப்ப நேத்து நடந்த எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொன்னா. அந்த டைம்ல சரியா என் பொண்ணு அந்த இடத்துக்கு வந்துட்டா. இப்ப என் பொண்ணு இங்க என்ன நடக்குதுன்னு கேட்டா. கேட்ட உடனே வேற வழி இல்லாம நானும் பாதி உண்மையை சொல்லிட்டேன். என்ன சொன்னேன்னு கேளுங்க, அதான் ஹைலைட். நான் உன்னை லவ் பண்ணல, உங்க அம்மாவை தான் லவ் பண்றேன்னு சொன்னேன். நீ தான் என் பொண்ணுன்னு சொல்லிட்டேன். இதை கேட்ட உடனே நான் அடுத்து சொல்ல வர்ற விஷயத்த கூட கேட்காம கோவமா அங்க இருந்து போயிட்டான். இங்க ஹாஸ்பிட்டல்ல என்னோட எதிரி அதான் என் முன்னாள் நண்பன் என்ன தூங்கும் போதே கொல்லலாம்னு சொல்லி என் ரூமுக்கு வந்துட்டான். அந்த இடத்துல பார்த்தா திடீர்னு என் உடம்பு முழிச்சுக்குது. அந்த உடம்புக்குள்ள யார் இருக்கானே இந்த குண்டு பையன் தான் அந்த உடம்புக்குள்ள இருக்கான். இப்ப என் ஃப்ரெண்டுக்காரன் திடீர்னு என் உடம்பு எந்திரிச்சு நிக்கிறத பார்த்துட்டு பயத்துல கீழே வந்துட்டான். கீழே வந்ததுல அவனுக்கு தலையில அடிபட்டு அவன் அந்த இடத்துல வாங்கிட்டான். இப்ப என்னோட வீட்டுல என் அப்பா சமைச்சிட்டு இருக்கும் போது திடீர்னு என்னோட உடம்பு அந்த இடத்துக்கு வந்துச்சு. அந்த உடம்புக்குள்ள இருக்கிறது இவரோட பையன் தானே. இப்ப எங்க அப்பா அதை பார்த்து பயந்துட்டு இருக்கும் போது நானும் அந்த இடத்துக்கு வந்துட்டேன். நான் அந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் எங்க அப்பா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணேன். இப்ப அடுத்த நாள் இந்த பையனும் நானும் ஒன்னா என் முன்னாள் காதலியுடைய கடைக்கு போனோம். அந்த இடத்துல கடைக்கு போய் எங்களுடைய உடம்பு பழைய மாதிரி மாறிடுச்சுன்னு போய் சொன்னோம். ஏன்னா நான் இன்னும் அந்த சின்ன பையனோட உடம்புக்குள்ளதான் இருக்கேன், அந்த பையன் என் உடம்புக்குள்ள இருக்கான். இப்ப என் உடம்புக்குள்ள இருக்க அந்த பையனை பார்த்து என் முன்னாள் காதலி நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தா. ஏன்னா பண்ண வேலை அப்படி. அந்த பையனுக்கோ எதுவும் புரியல, அவ பாட்டுக்கு அமைதியா இருந்தா. அந்த டைம்ல திடீர்னு நாங்க இங்க இருக்கிற இடம் தெரிஞ்சு ஏன் எதிரியுடைய ஆளுங்க அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. அதான் என் முன்னாள் தோஸ்து அவனுடைய ஆளுங்க அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்ப என் உடம்புல இருக்க அவனும் அழாத குறையா கெஞ்சிக்கிட்டு இருந்தான். இப்ப நானும் அவங்க ரெண்டு பேரையும் உள்ள போக சொல்லிட்டு அவங்க அத்தனை பேரு கூடயும் சண்டை போட ஆரம்பிச்சேன். நல்லா தான் சண்டை போட்டேன். ஆனா சண்டை போட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு பின்னாடில இருந்து ஒருத்தன் வந்து என் தலையிலேயே அடிச்சிட்டான். அதனால தலை சுத்த ஆரம்பிச்சிருச்சு. இப்ப அவனுங்க என்ன போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல இப்ப அடிச்சு நான் மயங்குற ஸ்டேஜுக்கு போயிட்டேன். அந்த இடத்துல எதிரில் ஒருத்தன் என்ன கொல்ற அளவுக்கு வந்துட்டான். அந்த டைம்ல என் முன்னாள் காதலியா குக்கா கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நேரா வெளியில வந்து லைட்டரை கையில வச்சுட்டு நின்னுட்டு இருந்தா. என்ன சொல்றானே, நீங்க இப்ப அவனை விடலன்னு கையில இருக்க லைட்டரை பத்த வச்சிருவேன், கடை முழுக்க கேஸ் இருக்கு, இப்ப நெருப்பு பத்துச்சுன்னா இந்த இடமே வெடிச்சு செதறிடும்னு அவங்க எல்லாருமே மிரட்ட ஆரம்பிச்சா. இப்ப அவனுங்களும் அங்க இருந்து எந்திரிச்சு போயிடுறானுங்க. என் முன்னாள் காதலி என்னை காப்பாத்திட்டா. இப்ப என் முன்னாள் காதலி என் உடம்புல இருக்க அந்த சின்ன பையன் கிட்ட போய், சரி நான் உன்னை மன்னிச்சிடுறேன், இனி நம்ம சேர்ந்து வாழ்வோம்னு சொல்லி அவனை கட்டி பிடிச்சிட்டு இருந்தா. அப்பாடி ஒரு வழியா ஒரு பிரச்சனை முடிஞ்சது. இப்ப என் காட் ஃபாதருடைய வீட்டுல என் பொண்டாட்டி உட்காந்துட்டு இருந்தா. அதாவது என் காட் ஃபாதருடைய பொண்ணு. இப்ப காட் ஃபாதர் என்ன சொல்றாருன்னா, அவருடைய பொண்ணு கிட்ட என் விஸ்வாசி கொடுத்த லெட்டரை காட்டுறாரு. அந்த லெட்டர்ல நான் எல்லாத்தையுமே எழுதிட்டேன். அதாவது என் பொண்டாட்டி போய் சொன்னது, எனக்கு உண்மையிலே என்ன ஆச்சு, அதாவது அந்த உடம்பு ஸ்வாப் ஆன விஷயத்துல நான் எழுதல, அதை தவிர மீதி நடந்த எல்லா உண்மையுமே எழுதிட்டேன். இதை கேட்ட உடனே என் பொண்டாட்டி முழிச்சிட்டு இருக்கா. அந்த டைம்ல சரியா என் பொண்டாட்டி கூட அஃபேர் வச்சிருந்த என்னோட அடியாலையும் என் காட்ஃபாதரோட ஆளுங்க புடிச்சிட்டு வந்துட்டாங்க. இப்ப என் பொண்டாட்டி வாய் தவறி பேச்சு வாக்குல அவ சொன்ன பொய்ய அவளே ஒத்துக்கிறா. இதை கேட்ட உடனே காட்ஃபாதருக்கு இன்னும் கோவம் வருது. இப்ப வெளியில நானும் என் விசுவாசியும் உட்காந்துட்டு இருந்தோம். பக்கத்துலயே என் உடம்புல இருக்க அந்த சின்ன பையனும் உட்காந்துட்டு இருந்தான். இப்ப நாங்க என்ன பிளான் போட்டிருக்கோம்னு, ப்ளூடூத் வழியா நான் இந்த சின்ன பையனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பேன். இந்த சின்ன பையன், அதாவது என் உடம்புக்குள்ள இருக்க அந்த சின்ன பையன் என் காட்ஃபாதர் கிட்ட போய் பேச போறான். அதான் ஆக்சுவல் பிளான். இப்ப இந்த பையன் உள்ள போய் உட்காந்து பேசுறான். ஆனா பேசும்போது சரியா ப்ளூடூத்தோ கட் ஆயிடுது, சுத்தம் கிழிஞ்சுதுடா. அந்த டைம்ல நான் பேசுறது அந்த பையனுக்கு கேட்கல, ஆனா அவன் பேசுறது மட்டும் தான் எனக்கு கேட்டுச்சு. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த பையன் அவனா பேச ஆரம்பிச்சான். அந்த பையன் இப்ப காட்ஃபாதர் கிட்ட என்ன சொல்றான்னா, எனக்கு இந்த கேங்ஸ்டர் தொழிலே பிடிக்கல, நான் இதை விட்டு முழுசா போப் போறேன்னு சொல்றான். இதை கேட்டோன்னே என் காட்ஃபாதரோ, என் காட்ஃபாதர் ஆக்சுவலா ரொம்ப நேர்மையான மனுஷன், கவர்மெண்ட்டுக்கு இல்ல, அதாவது மனுஷங்களை பொறுத்த வரைக்கும் நேர்மையான மனுஷன், கவர்மெண்ட்டுக்கெல்லாம் நேர்மை இல்ல, அதனால தான் நாங்க கேங்ஸ்டர்ஸ். இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, உன்னை தடுக்கிறதுக்கு எனக்கு உரிமை இல்ல, ஆனா நீ வெளில போறதா இருந்தா உன்னோட சேவிங்ஸ்ல இருந்து அத்தனையும் நாங்களே வச்சுப்போம், பரவாயில்லையான்னு கேக்குறாரு. இதை கேட்ட உடனே என் உடம்புக்குள்ள இருக்க அந்த பையனும் சரின்னு சொல்லிடுறான். ஆனா அவனுக்கு பயம், வெளியில வந்தா நான் அவனை கொன்றுவேன், ஏன்னா அவன் வேணான்னு சொன்னது ஃபுல்லா என்னோட சேவிங்ஸ் ஆச்சு. இப்ப என் காட்ஃபாதர் அவருடைய பொண்ணுகிட்டே என்ன சொல்றாருன்னா, உனக்கும் இனி எதுவும் கிடையாதுன்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே காட்ஃபாதருடைய பொண்ணுக்கு, அதான் என் பொண்டாட்டிக்கு ஷாக். நான் தான் சொன்னேன் இல்லையா நேர்மையான மனுஷன், தண்டனைய ரெண்டு பேருக்கும் சேர்த்தே கொடுத்துட்டாரு. இப்ப அந்த பையன் பயந்துகிட்டே என் பக்கத்துல வந்து நிக்கிறான். ஏன்னா நான் அவனை திட்டுவேன் அவனுக்கு தெரியும். ஆனா ஆக்சுவலா நான் பண்ணணும்னு நினைச்ச அதே விஷயத்தை தான் இந்த பையனும் பண்ணிருக்கான். அதனால நான் அவனை கட்டி பிடிச்சிட்டு thanks சொல்லிட்டு இருந்தேன். அந்த டைம்ல தூரத்துல கார்ல இருந்த என் பொண்டாட்டி என் மேல இருந்த கோவத்துல காரை விட்டு எங்களை கொல்லலான்னு பார்த்தா. நான் சரியா கார் வர்றதை பார்த்ததுனால என் உடம்புக்குள்ள இருக்க அந்த பையனை தள்ளி விட்டு காப்பாத்திட்டேன். ஆனா என்ன அவ இடிச்சிட்டு போயிட்டா. இப்ப நான் என் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கேன். என் விசுவாசியும் என் உடம்புக்குள்ள இருக்க அந்த பையனும் என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல என் முன்னாள் காதலியும் என் பொண்ணும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. என் பொண்ணுக்கு என்ன தெரிஞ்சிருக்கு, அதாவது பான்சுவ தெரிஞ்சிருக்கு. என் உடம்புக்குள்ள அந்த அப்பாவி பையன் தானே இருக்கான். இப்ப என் பொண்ணு அவளை பார்த்து, நீங்க தானே என் அப்பா, என் அம்மாவுடைய பழைய ஆல்பம்ல உங்க போட்டோவை பார்த்திருக்கேன்னு சொல்றான். இப்படிதான் அவளுக்கு என்ன தெரிஞ்சிருக்கு, அதாவது என் உடம்பு தெரிஞ்சிருக்கு. இப்ப என் பொண்ணு அவன்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது நான் என் பொண்ணை கூப்பிட்டு நான் தான் உன் உண்மையான அப்பா, என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி சொன்னேன். என் பொண்ணுக்கெல்லாம் ஒண்ணும் புரியல. ஏன்னா நான் அந்த சின்ன பையனுடைய உடம்புக்குள்ள இருக்கேன் இல்லையா, பாக்குற ஆடியன்ஸ்க்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். புரியலன்னா ஒரு தடவை ரிவைண்ட் பண்ணி பாருங்க. அந்த டைம்ல திடீர்னு என் உடம்பும் மயங்கி விழுந்துருச்சு. அதாவது அந்த சின்ன பையன் மயங்கி விழுந்துடுறான். இப்ப என்னைய ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. அங்க டாக்டர்ஸ்ல ஒருத்தரா அந்த கிழவியும் இருக்கா. எந்த கிழவியும் தெரியுதா? அந்த நூடுல்ஸ் கடையில பார்த்த அதே கிழவிதான். இப்ப அந்த கிழவி என்னைய பார்த்து நான் கொடுத்த பரிசு உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேக்குறா. அடி கிழவி. இப்ப ஆறு மாசம் கழிச்சு தான் காட்டுறாங்க. அந்த சின்ன பையன் அவனோட உடம்புக்குள்ளேயே திரும்பியும் போயிட்டான். இப்ப அந்த பையன் அப்பாவித்தனமா கிளாஸ்க்குள்ள போறான். அங்க பார்த்தா எல்லாரும் அந்த பையனுக்கு மரியாதை கொடுக்குறாங்க. எல்லாருமே அவனை ஃப்ரெண்டா பாக்குறாங்க. ஏன்னா எல்லாம் நம்ம பண்ண வேலை தான். இப்ப அந்த பையன் ஒண்ணுமே புரியாம கிளாஸ்க்குள்ள போய் உட்காந்துட்டு இருக்கான். இப்ப கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் சரியா என் பொண்ணு அந்த பையன் கூட சந்தோஷமா பேசிட்டு இருக்கா. இப்ப ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் குள்ள தான் காட்டுறாங்க. அங்க என் முன்னாள் காதலி இருக்கா. அந்த ரெஸ்டாரண்டே என் முன்னாள் காதலியுடையது தான். உள்ளுக்குள்ள எங்க அப்பாவும், அதாவது இனிமே அவர் என் அப்பா இல்ல, கொஞ்சம் சீனுக்கு முன்னாடி பார்த்தா என் அப்பாவும் என் உடம்புக்குள்ள நானும் உட்காந்து கிச்சன்ல சமைச்சுக்கிட்டு இருந்தோம். என்னன்னு பார்த்தா இது எங்களுடைய ரெஸ்டாரண்ட். அங்க என் விசுவாசியும் எங்களுக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். இப்ப என் பொண்ணும் பையனும் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. நாங்க எல்லாரும் சந்தோஷமா அந்த ரெஸ்டாரண்ட்டை ஒன்னா நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துலயே இந்த படத்துடைய கதையும் முடியுது. ஆக்சுவலா இன்னைக்கும் ரொம்ப சாரி, ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு ஸ்டோரிங்க. அதாவது சும்மா எக்ஸ்பிளைன் பண்றதுனா ஈஸியா பண்ணிடலாம். அந்த ப்ரோட்டகனிஸ்டுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல கதை சொல்றது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதாவது லாஸ்ட் அண்ட் ஃபவுண்ட்னு ஒரு வீடியோ பண்ணிருப்போம் இல்லையா நம்ம சேனல்ல, அது ரொம்ப ஈஸியா பண்ணிட்டேன். ஏன்னா அது சிங்கிள் கேரக்டர் தானே. ஆனா இதுல எப்படின்னா, அதாவது டான் தான் ஹீரோ. டான் வந்து அந்த சின்ன பையனோட உடம்புக்குள்ள போயிடுவாரு. அந்த சின்ன பையன் டானுடைய உடம்புக்குள்ள போயிடுவாரு. அதை நான் ஈஸியா சொல்லிட்டு போயிடலாம். ஆனா பாக்குற ஆடியன்ஸ்க்கு அது புரியுமா என்னன்னே தெரியல. அதுக்காக தான் சேஃப்டிக்கு ஒவ்வொரு தடவையும் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தேன். இப்ப அந்த டானுடைய ஒய்ஃப்னா அது காட் ஃபாதருடைய பொண்ணு, அதாவது என் ஒய்ஃப், அந்த மாதிரி ரெண்டு டைமா சொல்லிட்டு இருந்தேன். அப்பதான் ஈஸியா புரியுங்கிறதுக்காக. அதனாலே கொஞ்சம் டைம் அதிகமா இழுத்துருச்சு. என்னதான் இப்படி சொல்லியிருந்தாலும் இந்த படம் உண்மையிலேயே சூப்பரா இருக்கும். உங்களுக்கும் நான் அதே ஃபீலை கொடுத்துருப்பேன்னு நம்புறேன். ஒருவேளை அப்படி கொடுக்கலன்னா போக போக கரெக்ட் பண்ணிக்கிறேன். சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கலன்னா உங்களுக்கு ஏன் இந்த வீடியோ பிடிக்கலன்னு சொல்லி உங்களுக்கு டைம் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி என்னால என்னோட நெக்ஸ்ட் வீடியோஸ்ல கரெக்ட் பண்ணிக்க முடியும். ஸ்பீட் கரெக்ஷன் சொன்ன தோழரே, இப்பதான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிடுறேன். மறுபடியும் சொல்றேன், இது உங்கள் kuraltamil சேனல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் அமிகோ.